எதிர்பார்த்த விதமாக நேற்றைக்கு Congress அவர்கள் தேர்தல் அறிக்கையை முன்னிறுத்தி சில முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி சில முக்கிய கோரிக்கைகளை சுமந்து இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. பலரும் பல கருத்துக்கள் சொன்னாலும் Congress கொடுக்கப்பட்ட இந்த தேர்தல் அறிக்கை மக்களுக்கு ஏற்றதா அப்படின்னு கேட்டிங்கன்னா 99% மக்களுக்கு ஏற்ற ஒரு தேர்தல் அறிக்கை. முற்போக்குத்தனமாக யோசித்து இந்த Congress தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறது. அப்படி என்ன இதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சில முக்கிய குறிப்புகள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீட் விலக்கு. இந்த நீட் விலக்கை பெரிய அளவில் தமிழ்நாடு எதிர்த்து காட்டுறதுல இன்னும் சில நபர்கள் ஆதரித்தும் பேசுகிறாங்க, சில நபர்கள் எதிர்த்தும் பேசுகிறாங்க. ஆனால் Congress அவர்கள் திட்டவட்டமாக இதை யோசித்து இதை வந்து ஏன் இதை வந்து இப்படி கொடுத்தாங்க அப்படின்னா, 10 ஆண்டு காலம் modi யினுடைய இந்த ஆட்சி, ராகுல் காந்தி தென்முனையிலிருந்து வடமுனையை நோக்கி, தெற்கு முனையிலிருந்து கிழக்கு முனை நோக்கி, இப்படி 4 முனையிலையும் நடை யாத்திரையை நடந்து சென்ற ராகுல் காந்தி எல்லாவற்றையும் பார்த்து எல்லாவற்றையும் கேட்டறிந்து அதற்கு தகுந்தாற் போல இந்த தேர்தல் அறிக்கை கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. என்ன நடந்தது தேர்தல் அறிக்கை அப்படி என்ன முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க, நான் ரொம்ப சொல்ல விரும்பல, சில முக்கியமான தகவல்களை மட்டும் சொல்லிவிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோவை என்னால் உங்ககிட்ட ஒரு சின்ன வீடியோவை கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுங்க. இந்த நீட் தேர்வால் தமிழ்நாட்டில் எத்தனையோ இளம் மருத்துவர் அவர்களுடைய கனவு சிதைக்கப்பட்டது. 1% மார்க்கில், அதாவது 99 எடுத்துட்டாங்கன்னா அந்த ஒரு மார்க்கில் தோல்வி விடுறது. உடனே மன இதில் தாங்க முடியாமல் தன்னை தானே அழித்து கொண்டு தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொண்டு பெற்றோர்களுடைய கனவையும் தான் சுமந்து வந்த கனவையும் சிதைத்து கொண்டு இப்பேற்பட்ட ஒரு அவல நிலை தமிழ்நாட்டில் பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருந்து இந்த நீட்டால். எத்தனையோ முறை எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் மன்னிக்கணும், ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், மாணவர் அமைப்பாக இருக்கட்டும், எத்தனையோ முறை குரல் கொடுத்து அரசு எதிர்த்து போராட்டம் பண்ணி ஒன்றும் செவி சாய்க்கலை இந்த மத்திய அரசு. நீட் என்பது மிக முக்கியமானது. 10 ஆண்டு காலம் modi ஆட்சியில் நீட் என்பது எத்தனையோ உயிர் போயிருக்கிறது. அப்போதெல்லாம் modi அவர்கள் என்னென்னமோ கேட்கல, நீ சாகசத்தை பற்றி பேசுகிறாங்க, அத்தனை சாதனை பண்ணிட்டார், இத்தனை சாதனை பண்ணிட்டாரு. எங்களுடைய மருத்துவ கனவை சுமந்து கொண்டு 42 மாணவர்கள் நினைக்கிறேன், மேபி தப்பாக கூட இருக்கலாம், என்னைக்கு மறந்துட்டு மன்னிக்கணும். பேர்பட்ட மாணவி அனிதா தொடங்கி கடைசி வரைக்கும் சென்னையில் குரோம்பேட்டையில் நடந்த அத்தனை சாவு வரைக்கும் modi அவர்கள் பொறுப்பேற்பார் அப்படின்னு கேட்டால் இல்லை, Congress தானே இதை வந்து நீட் தேர்வு கொண்டு வந்தது. ஆனால் ப. சிதம்பரம் அவர்கள் மிக மிக முக்கியமான தகவல்களை நேற்று சொல்லியிருக்கிறார். உச்சநீதிமன்ற உத்தரவின்படியே நாங்கள் இதை அமல்படுத்தினோம், நாங்களா ஒன்றும் அமல்படுத்தலைன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அப்போ உச்சநீதிமன்றத்தை நீங்கள் குற்றம் சொல்வீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. சரி, ஓகே, 10 ஆண்டு காலம் இருக்கும் பொழுது modi அரசு இந்த நீட் விலக்குக்கு விலக்கு கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? மிக முக்கியமான ஒரு சட்ட அறிக்கையாக, தேர்தல் அறிக்கையாக இதை பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீட் விலக்கு எந்தெந்த மாநிலங்களில் தேவையில்லையோ அவர்கள் அதை விலக்கு கொடுத்துவிட்டு நுழைவுத் தேர்வு மாதிரி வைத்து அதை வந்து தேர்வு செய்யலாம் மருத்துவ படிப்பிற்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீட்டில் இருந்து விலக்கு கொடுத்து நீட் விலக்கு கொடுக்கப்பட்டு பிறகு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழை குடும்பங்களுக்கு 1 லட்சம் ரூபாய், அதாவது பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கப்படும். மாதமாக ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய். இந்த இதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்பேக்ஷன் ஆகலை. இன்னும் ஏழையாக இருக்கிறாங்க அப்படின்னு யார் காரணம்? ஆளக்கூடிய அரசு தானே காரணம். ஏன் இந்த ஒரு போக்கை இன்னும் மாற்றாமல் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்குங்க. இன்னமும் ஏழை குடும்பம், ஏழை குடும்பம், ஏழை பெண்களுக்கு சிலிண்டர், ஏழை பெண்களுக்கு 1000 ரூபாய், இப்படி இந்த ஒரு ஆனால் திட்டத்தை கொச்சைப்படுத்தலை. இன்னும் நம்ம மக்கள் ஏழ்மையிலிருந்து மீளலை அப்படின்றத நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். இன்னும் ஏழ்மையை நோக்கியே தள்ளப்படுறாங்க மக்கள். இந்த ஏழ்மைக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஆளக்கூடிய அரசு என்ன பண்ணுச்சு? இப்போ வரப்போகிற அரசு என்ன பண்ண போகுது இப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஆனால் ஏழ்மை ஒளிஞ்ச பாடு இல்லையே. இத்தனை ஆண்டு காலம் மக்களை மாறி மாறி ஆட்சி செய்யக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கேள்விதான், ஏழ்மை ஏழ்மைன்றீங்க. ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் சொகுசாக இருந்தால் போதாது இல்லை, உங்களை நம்பி ஓட்டுப்பட்ட மக்கள் சொகுசாக இருக்கணும்ல. ஆனால் அதை செய்ய தவறிட்டோமோ அப்படின்ற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா 1லிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இலவச கட்டாய கல்வி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய இந்த திட்டம். படிப்பு அப்படின்றது இன்னைக்கு சாமானிய மக்கள் வரைக்கும் படிக்கிறாங்க. ஆனால் மேற்படிப்பிற்கான தான் ஆசைப்பட்ட படிப்பிற்கு போதிய வருமானம் இல்லை, தந்தைகிட்ட போதிய சம்பாத்தியம் இல்லை, குடும்ப வருமானம் குடும்ப இது அப்படின்ற பட்சத்தில் தன்னுடைய படிப்பை முழுவதுமாக முடிக்க முடியாமல் சில மாணவர்கள் தவறிய காட்சிகள். இன்றைக்கு 1லிருந்து 12ஆம் வகுப்பு கல்லூரி வரைக்கும் இவர்கள் இலவசமாக கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுது. இப்படி இன்னும் பல அறிக்கைகள் சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த அறிக்கைகள்லாம் எப்படி தயாரிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வேலை வாய்ப்பு. ப. சிதம்பரம் அவர்கள் சொல்லும் பொழுது வேலை வாய்ப்பை நாங்கள் முக்கியமாக ஒரு புள்ளியாக பார்க்கப்படுகிறோம். இந்த தேர்தல் அறிக்கையில் மிக முக்கியமானது இந்த வேலை வாய்ப்புங்க. வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 2 கோடி ரூபாய் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லி modi அவர்கள் அவருடைய சர்க்கார் ஆட்சிக்கு வந்த பொழுது சொன்னார். ஆனால் ஏதோ ஒரு சமீபத்தில் ஒரு அறிக்கையில் நாட்டினுடைய பெரும்பான்மையான வளர்ச்சி குன்றிருக்கிறது காரணம் வேலைவாய்ப்பு அப்படின்ற மாதிரி அறிக்கை வெளிவந்ததாக ப. சிதம்பரம் அவர்கள் அழகாக கோடிட்டு காட்டுகிறார். இந்த ஒரு முக்கியமான வேலைக்கு முக்கியமான காரணத்திற்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா modi சர்க்கார். அதனால தான் நாங்கள் வந்து வேலைவாய்ப்பை மிக முக்கியமாக ஒரு கோடிட்டு காட்ட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சிதம்பரம் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு தாக்கம் எங்கே ஏற்படுது அப்படின்னா காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, மணிப்பூரிலிருந்து எங்கே முடித்தாருன்றது மேற்கு வங்கம் நினைக்கிறேன். மேற்கு வங்கமா இல்லை ராஜஸ்தானான்னு தெரியல, அந்த இடத்துல தான் மும்பை.
மணிப்பூர்லேருந்து மும்பை, இதுதான் இறுதி அந்த யாத்திரையில், நீதி யாத்திரையில், பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய யாத்திரையில் பல மக்களை பல கஷ்ட நஷ்டங்களை ராகுல் காந்தி அவர்கள் சந்தித்து மக்கள் மத்தியில் உரையாடி சென்ற காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதுக்காக Congress நம்ம தமிழ் இனத்தை அழிச்ச கட்சி தானே, நீ எப்படி அதுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னா, இப்போதைக்கு யார் வரக்கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்றத அடுத்தது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு யார் வரக்கூடாது, அரசியமைப்பு சட்டத்திற்கே ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்போதைக்கு நமக்கு தேவைதான்ன்றதை நம்ம யோசிக்கணும். இப்போ எனக்குமே Congress வர்றதுக்கு உடன்பாடு இல்லைன்றதாலும் இன்னொன்று என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, சிறுபான்மையினர் மக்களுக்காக ஓரினை சேர்க்கையை நாங்கள் எப்படின்னா அனுமதிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. இது சிறுபான்மையினர் மக்கள் எப்படி ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஓரினை சேர்க்கை இந்திய நாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் குறிப்பாக இது வந்து ஒரு புறம் தள்ளக்கூடிய ஒரு சட்டமாக தான் இன்றளவும் இருக்கப்பட்டது. இது மத்திய அரசு இருக்கக்கூடிய modi கவர்மெண்ட் வந்து ஒத்துக்கவே இல்லை. நாங்கள் அதை அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த சொலிசிட்டர் ஜெனரல் வந்து இதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி வாதிட்டார் உச்சநீதிமன்றத்தை. பல நாடுகளில் ஓரினை சேர்க்கை LGBTQ இந்த வந்து ஏற்படுத்திக்கிறாங்க, சட்டமாக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு இந்தியாவை பொறுத்தளவும் இன்றளவுக்கும் இந்த சட்டம் ஒரு நிலுவையில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் Congress வாக்குறுதியில் இதை வந்து நாங்கள் ஆதரிப்போம், அனுமதிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. சற்று கொஞ்சம் யோசிக்கணும். சிறுபான்மையினர் மதம் இதை வந்து எப்படி எடுத்துப்பாங்க, சிறுபான்மை மக்கள் வேதங்களில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த இது ஓரினச்சேர்க்கை வந்து கடவுளால் நிராகரிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு இந்த ஓரினை சேர்க்கையை மாற்ற முடியுமா அப்படின்றத உங்களுடைய இதுக்கு வந்து செயல்படுத்த ஆயத்தமாகுங்க. ஏன்னா ஒரு சிறுபான்மையின ஓட்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக என்ன நடக்க போகுது இந்த பரபரப்பான தேர்தல் களத்தில்? இன்னும் பாஜக தேர்தல் அறிக்கையை வெளியிடலை. வெளியிட்ட பிறகு பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையை நம்ம எப்படி பேச முடியும், எப்படி நம்ம கடத்து செல்ல முடியும்ன்றதை பார்ப்போம். அவங்க இது நாள் வரைக்கும் விடாத காரணம் இன்னும் Congress இன்னும் தேர்தல் அறிக்கை விடலை. விட்டதுக்கு பிறகு அதுலேருந்து நம்ம ஏதாவது சுற்றலாமா, அதுலேருந்து ஏதாவது பிடிங்கலாமா, என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பாங்கன்ற ஒரு டவுட் இருக்குல்ல, இன்னமும் திணறிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆக அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பாருன்னா, அங்க அப்புறம் பாஜகவுக்கு எதுங்க ஓட்டு போடணும்னு கேட்கும்போது திமுக அதிமுக எதுக்கு ஓட்டு போறீங்க, இதெல்லாம் ஒரு பழைய காரணம், இதே வந்து பேசி தொங்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்த பார்ப்போம். பாஜகவினுடைய அந்த தேர்தல் வாக்குறுதி வரும்பொழுது நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம். இன்னும் சில தினங்களில் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். வந்தது பிறகு மீண்டும் அந்த ஒரு பாஜகவினுடைய தேர்தல் உறுதியை பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த Congress அவர்களுடைய வாக்குறுதி இன்னும் போதுமானதாக இருக்கா, இன்னும் நிறைய வாக்குறுதிகளை இணைச்சிருக்கலாமா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.